Hi friends, welcome to my channel. எல்லோருக்கும் சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்களின் புதிய ஆண்டு பிறப்பை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். பிறக்க இருக்கும் புதிய ஆண்டு அனைவருக்கும் நன்மையை தர வேண்டும் என்றும், சித்திரை முதல் நாள் அன்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும், ஆண்டு முழுவதும் வெற்றிகரமாக அமைய எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் என்றும் இந்த பதிவில் பார்க்கலாம். சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை 12 ராசிகளிலும் நிறைவு செய்துவிட்டு மீண்டும் முதல் ராசியான மேச ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கும் நாளே தமிழ் புத்தாண்டாகும். குரோதி வருடம் நிறைவடைந்து அடுத்ததாக விசுவாவசு வருடம் இந்த ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி துவங்க உள்ளது. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள் அனைத்தும் நம் வாழ்வில் வெற்றிகரமாக அமைய உறுதுணையாக இருக்கும். தமிழ் புத்தாண்டு வழிபாட்டு முறை எப்படி என்பதை காண்போம். சித்திரை முதல் நாளே தமிழ் புத்தாண்டிற்கு முந்தைய நாள் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். அன்று இரவு ஒரு தாம்பூலத்தில் பழங்கள், நகைகள், சில்லறை காசுகள் போன்றவற்றை எடுத்து வைத்துவிட வேண்டும். மா, பலா, வாழை என முக்கனிகள் வைப்பது சிறப்பு. அப்படி கிடைக்காதவர்கள் எந்த பழம் கிடைக்கின்றதோ அந்த பழத்தை வைத்து கும்பிடலாம். நகைகள் இருந்தால் வைக்கலாம், இல்லை என்றால் சில்லறை காசுகள் மட்டும் வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் வைக்க வேண்டும். இவை இரண்டுமே வெற்றியின் அடையாளம் ஆகும். கனி காணும் முறை எப்படி என்பதை பார்ப்போம். சிலருக்கு அரிசி, பருப்பு, உப்பு மற்றும் தானியங்கள் அல்லது மஞ்சள் ஆகியன வைக்கும் வழக்கம் இருக்கும். அப்படி இருந்தால் அவற்றை படைத்து வழிபடலாம். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் அல்லது மஞ்சள் நிற பூக்கள் இவை அனைத்தும் வைத்து வழிபடலாம். இவை அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு அதன் ஓரத்தில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எடுத்து வைத்திருக்க பழங்கள் அந்த கண்ணாடியின் பிம்பத்தில் விழுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் எழுந்ததும் கண்ணாடியில் அந்த பொருட்களையும் நம்முடைய முகத்தையும் பார்த்துவிட்டு தாம்பூலத்தில் உள்ள பொருட்களை தொட்டு வணங்கிவிட்டு குளித்துவிட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். வீட்டில் உள்ள அனைவரும் கனியை பார்த்த பிறகு எடுத்து விடலாம். முடிந்தால் சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு குல தெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் வழிபடலாம். எதுவும் செய்ய முடியவில்லை என்றால் வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்தும் கூட வழிபடலாம். சித்திரை திருநாள் அன்றைய தினம் நம் வீட்டில் அறுசுவை உணவுகள் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்பளம், பாயாசம், வடை என என்ன முடிகிறதோ அதை சமைத்து வாழை இலை போட்டு குலதெய்வத்திற்கு படைத்துவிட்டு நாமும் சாப்பிடலாம். மேலும் அன்றைய தினம் வேப்பம்பூ ரசம் வைக்க வேண்டும். கூடுதலாக மாங்காய் பச்சடியும் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் அனைத்து விதமான விஷயங்களும் நடைபெறும். இது இயற்கை. ஆனால் பிறந்துள்ள விசுவாவசு ஆண்டில் நன்மைகளையே கொடு இறைவா என மனமுருக வேண்டிக் கொண்டு அறுசுவை படைத்து வழிபட வேண்டும். இரவில் கனி காண்பதற்கு வைத்த பழங்களை அனைவரும் சாப்பிடலாம். தமிழ் புத்தாண்டன்று தானம் செய்வது சிறந்தது.
வழிபாட்டுக்கான நேரம் காலை 6 மணி முதல் 7:20 வரை. அடுத்தபடியாக 9:10 முதல் 10:20 வரை வழிபடலாம். இலை போட்டு வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பகல் 12:30 முதல் 1:30 வரை. புத்தாண்டில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஆண்டவரும் சூரிய பகவானுக்குரிய தெய்வமாக இருப்பவர் சிவபெருமான். சிவபெருமானிடம் நாம் மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். சூரிய பகவான் உயர் பதவி, ஆரோக்கியம், செல்வ வளம், செழிப்பு ஆகியவற்றிற்கு உரிய கிரகமாவார். அதனால் விசுவாவசு ஆண்டு வெற்றிகரமாக அமைய சிவ வழிபாட்டினையும் சூரிய வழிபாட்டினையும் தினமும் செய்வது சிறப்பு. தினமும் காலையில் சூரிய உதயம் சமயத்தில் சூரிய நமஸ்காரம் செய்து சிவ வழிபாடுகளில் கலந்து கொண்டு சிவ மந்திரங்களை சொல்லி வருவதால் இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான பலன்களை பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.